ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை லூக்கா 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுபவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? இன்று தென்னிந்திய திருச்சபையிலே சிந்திக்கும்படியாக கொடுத்திருக்கிற தலைப்பு இதுதான், ஜெபத்திலே நிலைத்திரு. அதற்கு கொடுத்திருக்கிற நற்செய்தி பகுதி லூக்கா 18ஆம் அதிகாரம் 1-8 வசனங்கள், திருவசனம் 7ஆம் வசனம். இதுதான் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காரியம். இதில் இந்த நற்செய்தி பகுதியை மாத்திரம் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இதில் இரண்டு நபர்களை நாம் பார்க்க முடிகிறது. ஒன்று அநீதியுள்ள நியாயாதிபதி, இன்னொன்று நியாயம் கேட்டு செல்லும் ஏழை விதவை. அந்த நியாயாதிபதியை குறித்து சொல்லும்போது 2ஆம் வசனத்தில் அவன் தேவனுக்கு பயப்படாதவன், மனுஷனை மதியாதவன். தேவனுக்கும் பயப்பட மாட்டான், மனுஷனையும் மதிக்க மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு நியாயாதிபதி. ஆனால் தேவையில் இருக்கிற ஒரு பெண், விதவை பெண், ஆதரவற்றவள், ஏழை, அந்த மனிதனிடத்தில் போய் அவள் நியாயம் எனக்கு, என்னுடைய விஷயத்தில் எனக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நியாயம் கேட்கிறாள். இந்த பகுதியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், இவள் அந்த மனிதனிடத்திலே போய் கேட்கும்போது அந்த மனிதன் இவளுக்கு உதவி செய்யவே இல்லை. வேதம் சொல்லுகிறது, வெகு நாள் வரைக்கும் அவன் இவளுக்கு உதவி செய்யவே இல்லை. 4ஆம் வசனத்தில் வெகு நாள் வரைக்கும் அவனுக்கு உதவி செய்வதற்கு மனதில்லை. எனவே வெகு நாள் அவன் உதவி செய்யாமல் இருந்தபோதும் இந்த பெண் தொடர்ந்து அவனிடத்தில் கேட்டுக்கொண்டே இருந்தாள். அருமையானவர்களே, முதல் காரியம் இதில் கற்றுக்கொள்கிறது என்ன என்று சொன்னால், மனம் தளராமல் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபத்திலே ஒரு நாளும் சோர்ந்து போய்விடக்கூடாது. அதனால்தான் 1ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்க, மனம் தளராமல் ஜெபம் பண்ணுங்கள். மனம் தளரவே கூடாது ஜெபத்தில். ரெண்டாவது, தாமதமாகும் போதும் கூட நாம் அவரை நம்ப வேண்டும்.
நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்க தாமதமாகிறது. எனவே நம்முடைய நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது. தாமதமாகும் போதும் கூட நாம் நம்ப வேண்டும். இந்த பெண்ணுக்கு அவன் வெகு நாள் நீதி செய்யவில்லை, தாமதித்து கொண்டே இருந்தான். ஆனால் அவன் ஒரு நாள் நீதி செய்வான் என்று சொல்லி அவள் நம்பினாள். அதனால்தான் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் போய் அவள் அவனை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தாள். அருமையானவர்களே, முதலாவது மனம் தளராமல் ஜெபம் செய்யுங்கள். ரெண்டாவது, தாமதமானால் கூட கர்த்தரை நம்புவதை விட்டுவிடக்கூடாது. என் தேவன் என் ஜெபத்தை கேட்பார் என்கிற நம்பிக்கை இருக்க வேண்டும். மூன்றாவது, தாமதங்கள் எப்போதும் நன்மைக்காகத்தான். அந்த தாமதத்தின் முடிவிலே ஒரு உறுதியான நிலையான ஒரு நீதி உண்டாகும், நன்மை உண்டாகும் என்று சொல்லி நாம் நம்ப வேண்டும். இங்கே இந்த மனிதன் அவளுக்கு வெகு நாள் அவன் என்ன செய்யவில்லை, நீதி செய்யவே இல்லை. ஆனால் இந்த பெண் தொடர்ந்து அவனை கேட்டுக்கொண்டிருந்தபடினாலே அவன் இப்பொழுது சொல்லுகிறான், அவளுக்கு நான் என்ன செய்ய வேண்டும், நீதி செய்ய வேண்டும். எதற்காக? மீண்டும் அவள் என்னை தொந்தரவு செய்யக்கூடாது. எனவே அவளுடைய வாழ்க்கையிலே மீண்டும் பிரச்சனை வரக்கூடாது. பிரச்சனை வந்தால் மீண்டும் என்னை தொந்தரவு செய்வாள். எனவே உறுதியான நிலையான ஒரு அவளுக்கு நீதி கிடைக்கும்படி அங்கே செய்தார். எனவே அருமையானவர்களே, தாமதமாகிறது என்று சொல்லி நாம் நினைப்போம் என்று சொன்னால் தாமதம் நன்மைக்கானது என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே அருமையானவர்களே, இந்த பெண்ணுக்கு அந்த அநீதி உள்ள நியாயாதிபதி நீதி செய்கிறான். அப்போதான் ஆண்டவர் கேட்கிறாரு, ஒரு அநீதி உள்ள நியாயாதிபதியே நீதி செய்யும் போது நான் நீதி உள்ளவர், நான் இரக்கம் செய்யாமல் இருப்பேனோ? கண்டிப்பாக இரக்கம் செய்வேன் என்று சொல்லி அவர் வாக்கு பண்ணுகிறார். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய ஜெபம் நிச்சயமாய் கேட்கப்படும். தாமதமானாலும் பதில் உண்டு. சோர்ந்து போகாமல் நம்பிக்கையோடு நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.